பாருங்க, ஒரு செல்வந்தன், இது ரெண்டாவது கதை, DO சொன்ன கதை. John sir thank you. ஒரு செல்வந்தர் இருந்தானா, ரெண்டு ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் தனியா வாழ்ந்தார். வாக்கிங் போவாராம், அப்படி இருக்கும் குதிரை மாதிரி இருக்குமா ரெண்டும். அப்படி கையில தங்க வாட்ச்லாம் கட்டிட்டு தான் வாக்கிங்கே போறது. ஒரு திருடன் பார்த்துருக்கான் இந்த செல்வந்தரை. கிட்ட வந்து ஒரு நாள் சொன்னானா, சார் உங்க வீட்டில் இந்த வாரம் திருட போறேன் சொல்லிட்டு போயிட்டானா. அவர் கலக்கமாயிட்டார். நாயை திறந்து விட்டுருக்கார் ஃபுல்லா, வீடு ஃபுல்லா திறந்து இருக்கு, லைட்டெல்லாம் ஆஃப் பண்றது இல்லை. மூணாவது நாள் பெல் அடிக்கிறான் காலையில் அஞ்சு மணிக்கு. யாரான்னு பார்த்தா இவன் கையில ஒரு சூட் கேஸ் திறந்து காட்டினானா, இதெல்லாம் உந்தா பாரு சார்னு. ஏய் எந்த தாண்டா, எப்படிரா? நேற்று நைட் எடுத்துட்டேன் சார். இந்தா சார் உன் காட்டுறதுக்கு தான் வந்தேன், திருடுறதுக்கு வரல. இல்லைடா சொல்லிட்டு தாண்டா எடுத்திருக்க, எடுத்துக்கோடா, நீ சம்பாரிச்சதுடா, போடா எடுத்துக்கோ போ. அவன் போகும்போது ஒரே ஒரு டவுட்டு, இதோட என் பேச்சு முடியுது. ஒரே டவுட்டு, என் ரெண்டு பசங்களை எப்படிடா சமாளிச்ச? ரெண்டு பசங்க நல்லா தானடா இருக்கு, மயக்க மருந்தெல்லாம் கொடுத்ததா தெரியலையே, இதுங்களுக்கு தெரியாம எப்படிடா வந்துட்டு போன? தெரியாமலாம் வந்துட்டு போல சார், தெரிஞ்சுதான் வந்துட்டு போனேன். எப்படிரா சொல்லவா? சொல்லு. எத்தனை வருஷமா வளர்க்குற சார்? ஆறு வருஷமா. என்ன சார் சோறு போடுற? கறி, சிக்கன்? நான் மத்தி மீன் போட்டேன் சார். சாப்பிட்ருச்சாடா? இந்த வாலாட்டுது பாரு, சாப்பிட்ருச்சு சார். சரி போ. போய் கதவை மூடிட்ட ரெண்டு நாயையும் கொண்டு வந்து நடு வீட்டில் உட்கார, இதுதான் நாயை நடு வீட்டில் உட்கார வைக்கிறது. ரெண்டு நாயையும் நடு வீட்டில் உட்கார வச்சு சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துட்டான். மன்னிச்சுக்கடாங்க, ரெண்டு பேரும் மன்னிச்சிடுங்கடா. அப்பா உன் ருசி தெரியாம வளர்த்துட்டேன்டா, உன் பரம்பரையா பரம்பரையா வந்த நன்றி உணர்வை ஒரு ருசிக்காக மாத்திட்டீங்களேடா, உன் ருசி தெரியாம வளர்த்துட்டேனடா அப்பா, மன்னிச்சிருங்கடான்னு அழுதுருக்காருங்க. அவங்க ரெண்டு பேர் காலையும் தொட்டு தொட்டு வணங்கி அழுது உடனே அதுங்களுக்கு என்னமோ புரிஞ்சு போச்சுங்க. ருசிக்காக பரம்பரைக்கான அந்த விசுவாசத்தை விட்டுட்டோன்னு புரிஞ்சிருச்சு ரெண்டு நாய்க்கும். ஒரு நாய் ரெண்டு நாயும் இப்படியே உட்காந்துருந்துருக்கு, சாஞ்சி கூட உட்காரலையாங்க. ஒன்பது நாள் தண்ணி குடிக்கல, டாய்லெட் போல, சோறு சாப்பிடல, எதுவும் செய்யாம ஒன்பது நாள்ல ஒரு நாய் செத்து போச்சு. இன்னொரு நாய் பதினோரு நாள்ல செத்து போச்சு.
அதுக்கு புரிஞ்சிருச்சுங்க அதுங்க தப்பு பண்ணிருச்சுன்னு. Sensitive, sensitivity. இன்னைக்கு நாம ரொம்ப ரொம்ப ரோஷக்காரமா அந்த அந்த சென்சிட்டிவிட்டியை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அதை விட பெரிய இழப்பு நடந்துருது. எது முக்கியம், எதை கொண்டு போவது, எப்படி எடுத்து செல்வது என்று சொன்னால் ஒரு நிதானத்தன்மை வராமல் இவர்களை நம்மால் ஹேண்டில் பண்ண முடியாது. நிதானத்தன்மை வர வேண்டும் என்றால் கல்வி என்பதனை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். வாசிப்பு பயிற்சி, மூளைக்கு பயிற்சி கொடுங்கள். Just let them go, let them fly. நம்மையும் எங்கேயும் போட்டு அடைச்சு வைக்காம விரிந்து வளர்வதற்கு, பறப்பதற்கு உதவி செய்யுங்கள். நான் சிட்டுக்குருவியாகத்தான் என்னுடைய சிறகையும் விரித்தேன். விரிய விரியத்தான், விரிக்க விரிக்கத்தான் தெரிந்து கொண்டேன். நான் சிட்டுக்குருவி இல்லை, நான் ராஜாளி. இப்படி பறக்கிறேன். நீங்களும் சிறகை விரித்து பாருங்கள். நீங்களும் புறாவும் கிளியும் அல்ல, நீங்களும் ராஜாளிதான். வாருங்கள், பறப்போம், வானம் காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.